முத்தழகு வீட்டுக்கு வராங்க. வந்தவொடனே அவங்க சித்தி சொல்கிறாங்க, இங்கே பாரு நிறைய ஃபோட்டோஸ்லாம் இருக்குது, இதில் உனக்கு யார் பிடிக்குதுன்னு பாரு, அவங்களே உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். இதில் இந்த ப்ளூ கலர் ஷர்ட் போட்டிருக்கான், அவன் ரொம்ப அழகாக இருக்கான், அவனுக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கான், உன் ஞாபகமாகவே இருக்குன்னு சொல்கிறான், அதனால் அவனையும் நீ கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு அவங்க சித்தி முத்தழகிட்ட ஃபோட்டோஸ்லாம் காட்டுறாங்க. அதை பார்த்தோன்னே பயங்கரமாக கோவம் வருது முத்தழகுக்கு. இங்கே பாரு சித்தி, எனக்கு யாரையும் நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், அவனுக்கு ஞாபகமாக இருக்குன்னா எங்கேயாவது பைத்தியக்கார ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேரு, புரியுதா? யாராவது என்னை பொண்ணு பார்க்க வந்தாங்க கல் எடுத்து அடித்து மண்டையை உடச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. ஏய் நில்லு முத்தழகு நில்லு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சித்தி கூப்பிட்டுட்டே இருக்காங்க. இங்கே பாரு என்ன பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக முத்தழகோட அப்பா கேட்குறாரு. முத்தழகு கல்யாணம் ஆயிடுச்சு, இப்போ ஞாபகம் இல்லை, அதுக்காக உடனே கல்யாணம் பண்ணி வைப்பியா? இப்படிலாம் நீ தப்பு பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. உடனே அவங்க தம்பி மருதும் கேட்குறாரு, எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எப்படியா இருந்தாலும் அக்காவுக்கு ஞாபகம் வந்தால் அவங்க வாழ்க்கை என்ன ஆகும், எதை ஞாபகம் வச்சுப்பாங்க, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, அப்படியே அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து சொல்கிறாங்க. உங்களுக்கு வேறு வேலையே இல்லை போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சித்தி அங்கேருந்து போகிறாங்க. முத்தழகு ரூம்குள்ளே போகிறாங்க. போனோடனே யோசிக்கிறாங்க, என்ன இந்த வாத்தி வந்துக்கிட்டே இருக்கா மைண்டில் ஏன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிக்கிறாங்க. முத்தழகு ஞாபகம்லாம் உனக்கு வரவே கூடாது சரியா, நல்லா தூங்கு தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே படுத்துக்கிட்டே இருக்காங்க. வயலில் பூமி படுத்துக்கிட்டே இருக்காரு. என்ன ஒரே கொசா கடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எழுந்துக்கிறாரு. முத்தழகுக்கு என் மேலே பாசமே இல்லையே, என்ன பண்ணுறது, என் மேலே எவ்வளோ பாசமாக இருந்தாங்க, அவங்களுக்கு ஞாபகம் இல்லாதனால என்னை சுத்தமாக ஞாபகம் இல்லை, ஆனால் நான் விடவே மாட்டேன் முத்தழகு, என்னை நீங்கள் வந்துட்டு ஏற்றுக்கிற வரைக்கும் நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கே வயலில் படுத்துட்ருக்காரு. முத்தழகு அப்படி தூங்கிட்டே இருக்காங்க, நல்லா தூங்கிட்டே இருக்காங்க. திடீர்னு எழுந்துக்கிறாங்க. எழுந்து பார்த்து கத்துறாங்க, ஐயோ பாம்பு கடிச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோ என்ன அவருக்கு பாம்பு கடிச்ச மாதிரி ஞாபகம் வருதே, சரி நம்ம போய் ஒரு வாட்டி பார்த்துட்டு வந்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு நைட்டே வராங்க. அவரும் படுத்துக்கிட்டே இருக்காரு. ரெண்டு புள்ளி மாதிரி இருக்குது. ஐயோ பாம்பு கடிச்சிருக்கு, வாத்தியாரை எழுந்துரு எழுந்துரு பாம்பு கடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க முத்தழகு. அப்படியே பூமி எழுந்துக்கிறாரு. என்னது இது பாம்பு கடிச்சிருக்கு அப்படியே படுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அது பாம்பெல்லாம் கடிக்கல, கொசு தான் கடிச்சிருக்கு, அது கொசோட ரத்தம் அப்படின்னு பூமி சொல்கிறாரு. ஓ அப்படியா, சரி என்ன இந்த டைமுக்கு இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு பூமி கேட்குறாரு. இல்லை எனக்கு பாம்பு கடிச்ச மாதிரி இருந்தது, அதனால தான் உங்களை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அவ்வளோ பாசமா என் மேலே உங்களுக்கு, ஆனால் பாசமே இல்லாத மாதிரி திட்டுறீங்க, ப்ளீஸ் என் கூட நட்பாக இருங்க, என்னை ஏற்றுக்கங்க அப்படின்னு பூமி சொல்கிறாரு. என்ன எப்போ பார்த்தாலும் நட்பாரு நட்பாருன்னிட்டு இருக்க, என்னை கோவப்படுத்திட்டு இருக்காத சரியா, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு அங்கேருந்து போகிறாங்க. இங்கே பாருங்கள் தயவு செய்து என்னை ஏற்றுக்கங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காரு. உனக்கு வேறு வேலையே இல்லை போயா அப்படின்னு. சரி போனால் போது, உன்னை நான் ஃப்ரெண்டாக ஏற்றுக்கிறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே பார்த்துட்டே திரும்பி திரும்பி போகிறாங்க. அப்படியே பூமி பார்க்குறாரு. பூமி அப்படியே பாட்டை யோசிக்கிறாரு. வழி நெடுக்க காட்டு மல்லின்னு அப்படியே அந்த பாட்டை யோசிச்சுட்டே பார்க்குறாரு. அவங்களும் திரும்பி திரும்பி பார்த்துட்டே இருக்காங்க. ரெண்டு குழந்தையும் படுத்துட்டு இருக்காங்க, விளையாடிட்டு இருக்காங்க. மீனாட்சி சரவணன் ரெண்டு குழந்தையுமே அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. என்ன இந்த ரெண்டு குழந்தையும் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க, சரியா தூங்கவே மாட்டுறதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி அப்படியே தூங்கி தூங்கி விழுறாங்க. ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, யாரோ பெத்த குழந்தைய வச்சுட்டு நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். எனக்கு தூக்கமாக வருது. ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை தூங்க விட மாட்டேறீங்க. ஒழுங்கா கண்ண மூடுங்க, தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அஞ்சலி. அப்பா வர நேரம் ஆயிடுச்சு, தூங்குங்க, இல்லைன்னா உங்களை நல்லா பார்த்துக்கலன்னு என்ன திட்டுவார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ரெண்டு குழந்தையுமே கிட்ட வந்து அழகாக விளையாடிட்டே இருக்கு. ஐயோ கடவுளே, நான் சொல்கிறது உங்களுக்கு கேட்கவே இல்லையா? எனக்கு ரொம்ப தூக்கம் வருது, என்னையும் தூங்க விட மாட்டீங்க, நீங்களும் தூங்க மாட்டீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் நான் தானே உங்களை பார்த்துக்கணும், வேற யார் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அஞ்சலி புலம்பிட்டே இருக்காங்க குழந்தைய பார்த்து. குழந்தை பயங்கரமாக சந்தோஷமாக சிரிச்சிட்டே இருக்கு ரெண்டு.